தொழிலாளர் காங்கிரஸ் என்பது என்பது அரசியல் பிரவேசத்தினுடைய முக்கியமான ஒரு சந்திஸ்தானம். இன்னைக்கு நாங்கள் நான் மட்டும் கிடையாது, இன்னைக்கு பலர் இன்னைக்கு இலங்கையில் இருக்கிற அரசியலில் வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தான் அவங்களுடைய அரசியல் பாசறை. ஸோ நாங்கள் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸால் பயிற்றுவிக்கப்பட்டவங்க. மறைந்த தலைவர் ஆறுமுகன் தொண்டமான் அவர்கள் எனக்கு அதுக்கான வாய்ப்பையும் வழங்கியிருந்தார். அந்த அந்த பயிற்சிகளோடு தான் நாங்கள் இன்றைக்கி முன்னுக்கு வந்திருக்கோம். ஸோ இதில் வந்து கட்சியினுடைய மக்களுடைய எதிர்பார்ப்பை வந்து ஒன்றா இருக்குது, கட்சியினுடைய எதிர்பார்ப்பு ஒன்றா இருக்குது. ஸோ ஆகவே தான் நாங்கள் வந்து நடவடிக்கைகளை நாங்கள் மக்கள் நலன் சார்ந்து செய்கிறதுக்காக தான் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டோம்.
ஏதேனும் அஹ், கட்சிக்குள் எதுவும் பிரச்சனைகள் காரணமாக நீங்கள்
பிரச்சனைகள் இல்லை. நான் என்னுடைய ராஜினாமா கடிதத்தை நேற்று எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளருக்கு நான் வழங்கியிருந்தேன். அது ஊடகங்களையும் வந்துருந்துச்சு. அதில் நான் என்னுடைய காரணத்தை நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். ஸோ இன்னைக்கு இளைஞர்களும் இன்னைக்கு நான் ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் விசேடமாக தமிழ் பேசும் மக்கள், அதாவது தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள், இவங்க எல்லாரும் எதிர்பார்க்குற ஒரு மாற்றம் ஒன்று இருக்குது. ஸோ அந்த மாற்றத்தை கொண்டு வரத்துக்கு நம்மளுக்கு வந்து ஒரு சரியான தலைமைத்துவம் வேணும். அந்த தலைமைத்துவத்தை பெறுறதுக்கு சரியான எங்களுக்கு உறுப்புரிமை வேணும். அந்த உறுப்புரிமையை தக்க வைத்துக் கொள்வதற்காக மக்களால் நிராகரிக்கப்படக்கூடிய, அதாவது இந்த நாட்டை வங்குரோத்துக்கு உட்படுத்திய சில நபர்களினூடாக நாங்கள் பயணம் போகிறதுக்கு எங்களுக்கு தயாராக இல்லை. ஸோ அந்த அதன் நோக்காக கொண்டு தான் கட்சியினுடைய கட்சியினுடைய தீர்மானம் ஒரு மாதிரி இருந்தாலும் எங்களுடைய அனு எங்களுடைய அணுகுமுறை ஒரு மாதிரியாக இருந்தாலும், ஸோ அந்த கட்சியினுடைய தீர்மானத்தை மதித்தானே நாங்கள் அவங்களுக்கு என்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணோம். மற்றபடி வேறு எதுவும் பிரச்சனை இல்லை.
ஆகவே ஜனாதிபதி தேர்தலில் உங்களுடைய கட்சியின் ஆதரவு ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இருந்தது. இப்பொழுது அஹ், தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஆதரவு சஜித் பிரேமதாஸ் அவர்கள். ஆகவே நீங்கள் இப்பொழுது சஜித் பிரேமதாஸுக்கு ஆதரவு
ஆமாம், அந்த நேரம் கட்சியினுடைய கொள்கைகளையும் கட்சியினுடைய தீர்மானத்தையும் மதித்து நாங்கள் வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு அளித்தோம். அதுக்கான பணிகளை மேற்கொண்டோம். ஆனால் தற்போது மக்கள் தெளிவான ஒரு ஆணையை வழங்கியிருந்தாங்க ஜனாதிபதி தேர்தலில், அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன மாதிரி இருக்குன்றது. ஸோ அதன் அடிப்படையாக வைத்து தான் நாங்கள் இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கோம். வணக்கம், நான் பாரத் அருள்சாமி, கண்டி மாவட்ட வேட்பாளர். முதலாவதாக என்னுடைய நன்றியை அண்ணன் மனோ கணேசன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஒரு முக்கியமான நாள். நாங்கள் வந்து இன்றைக்கி கட்சியினுடைய உறுப்புரிமையை பெற்று எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் கண்டி மாவட்டத்தின் தமிழ் பேசும் மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக நாங்கள் எடுத்திருக்கிற அந்த முன்னெடுப்புகளுக்கு இங்கே இருக்கிற கட்சியினுடைய தலைவர் உட்பட பொதுச் செயலாளர் உட்பட கண்டி மாவட்டத்தினுடைய அனைத்து நிர்வாக குழு உறுப்பினர்களும் இங்கே வருகை தந்து எனக்கு அந்த உறுதியை அளிச்சிருக்காங்க. அதே நேரம் கண்டி மாவட்டத்தில் ப தலைவர் அவர்கள் கூறியது போல் பல போராட்டங்களுக்கு மத்தியில் பெற்றுக்கொள்ளப்பட்ட அந்த பல பாராளுமன்ற உறுப்புரிமை என்பதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாய தேவையில் நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம். அந்த அந்த பயணத்தை நோக்கி போகிறதுக்கான ஒரு முற்போக்கு சிந்தனையோடு செயல்படக்கூடிய தமிழ் முற்போக்கு கூட்டணியோடு இணைந்து இந்த பயணத்தை கொண்டு போகிறதுக்கான அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் முன்னெடுத்திருக்கோம். அதே நேரம் இந்த முடிவை எட்டுறதுக்கு வந்து களமட்டத்தில் இருக்கிற அனைத்து எங்களுடைய வாக்காளர் பெருமக்களும், நண்பர்கள், உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், நலன் விரும்பிகள் என அனைவருடைய அதிபர்கள், ஆசிரியர்கள், அனைத்து வர்த்தக பெருமக்கள் அன்று அனைத்து மக்களுடைய ஆசைகளோடும் பல நல்லுள்ளங்களுடைய வழிகாட்டலோடும் தான் இந்த பயணத்தை நாங்கள் முன்னெடுக்க இருக்கோம். ஸோ தலைவர் அவர்கள் கூறியது போல பல போராட்டங்கள் மத்தியில் பெற்றுக்கொண்ட அந்த பாராளுமன்ற உறுப்புரிமை என்பதை பாதுகாக்க வேண்டியது தமிழ் பேசும் மக்களாகிய எங்களுடைய பாரிய பொறுப்பு. அந்த பொறுப்பின் ஒரு முதல் கட்டமான த முதல் கட்டமான நடவடிக்கையாகத்தான் நாங்கள் இந்த நடவடிக்கையை முன்னெடுக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு தனி மனித ஒரு அடையாளமோ அல்லது தனி மனிதனுடைய பயணமோ கிடையாது. இது எங்கள் எல்லாருடைய ஒரு பயணம். அதுக்கு நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் மாத்திரமே இந்த பயணத்தை முன்கொண்டு போடலாம். சில சில ஒரு அரசியல் காரணங்களுக்காகவும் சுயநல அரசியல் லாபங்களுக்காகவும் எங்களுடைய தமிழ் மக்களுடைய நோக்கத்தையும் எங்கள் தமிழுடைய மக்களுடைய அபிலாஷைகளையும் புறந்தள்ளிவிட்டு அரசியல் நோக்கங்களை எடுக்காமல் மக்கள் நலன் சார்ந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறதுக்கான ஒரு முதல் கட்டம் தான் இதுன்றதையும் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அதனால தான் இன்னைக்கு எனக்கு ஒரு மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு சந்தர்ப்பமாக நான் அது பார்க்குறேன். இன்னைக்கு எங்களுடைய தமிழ் முற்போக்கு கூட்டணியோட பயணத்தில் நாங்களும் முன்னின்று சென்று ஜனநாயக மக்கள் முன்னணியோட ஒரு உறுப்பினராக நாங்கள் இந்த விஷயத்தை கொண்டு போகிறதுன்றது வந்து மிகவும் ஒரு முக்கியமான ஒரு தருணமாக கருதுகிறோம். நிச்சயமாக வந்து கண்டி மாவட்டத்தினுடைய அனைத்து மக்களுடைய பேராதரவோட மீண்டும் கண்டி மாவட்டத்தில் ஒரு தமிழ் பிரதிநிதித்துவத்தை பாதுகாக்கும். இன்னைக்கு அரசாங்கத்தினுடைய பல எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் இன்னைக்கு அரசாங்கத்தில் ஒரு வலுவான தமிழ் பிரதிநிதித்துவம் இருந்தால் மாத்திரமே எங்களுடைய மக்களுடைய அபிலாஷைகளையும் அவர்களுடைய எதிர்பார்ப்புகளையும் கண்டி மாவட்ட மக்களுடைய அனைத்து அபிவிருத்திகளையும் நாங்கள் செய்ய முடியும். கடந்த காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினருமை இருந்தும் பல தேவைகளை நம்மளால செய்ய முடியாமல் போயிருச்சு. ஆனால் நிச்சயமா இம்முறை பல நல்லுள்ளங்களுடைய வழிகாட்டல்ல நாங்கள் இந்த விஷயங்களை செஞ்சு தருவோம். அதே நேரம் கடந்த நாங்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் போட்டி போட்டும் என்னால் பாராளுமன்றத்துக்கு போக முடியாட்டியும் கூட மக்களுக்கான தொடர் சேவைகளை நாங்கள் செஞ்சுட்டு வந்திருந்தோம், மக்களோட தான் இருந்தோம். ஸோ அந்த நம்பிக்கையில தான் இன்னைக்கு எங்களுக்கு மக்கள் ஆணை ஒன்று கொடுத்துருக்காங்க இந்த பயணத்தை தொடர்ந்து போகிறதுக்கு. ஸோ அந்த அந்த மக்களுடைய ஆணையோட தமிழ் முற்போக்கு கூட்டணியுடைய ஆதரவோட நிச்சயமா வந்து நாங்கள் ஒரு பாரிய மாற்றத்தை கண்டி மாவட்டத்தில் செய்வது மாத்திரமன்றி இன்னைக்கு மத்திய மாகாணமாக இருக்கட்டும், சபர மாகாணமாக இருக்கட்டும், மேல் மாகாணமாக இருக்கட்டும், இன்னைக்கு நாடு முழுதும் எங்களுடைய இளைஞர்களுடைய எதிர்பார்ப்பு இன்னைக்கு ஒரு அரசியல் மாற்றம் ஒன்று வரணுன்றது. அந்த அரசியல் மாற்றத்தை உள்வாங்கிறதுக்கு முற்போக்கான சிந்தனைகள் நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ நம் நம்ம மக்களுடைய அபிலாஷைகளை அறிந்து அவர்களுடைய ஆணையை பெற்று தான் நாங்கள் சில விஷயங்களை செய்யணுமே தாண்டி மாறாக சில விஷயங்களை செய்து நாங்கள் வந்து அவர்களுடைய எதிர்பார்ப்பை நாங்கள் வீணடிக்க முடியாது. இதை நோக்காக கொண்டு தான் இந்த பயணத்தை நாங்கள் தொடர்றோம். ஸோ உங்களுடைய ஆதரவோடும் உங்களுடைய ஆசைகளோடும் இந்த பயணத்தை முன்கொண்டு கொண்டு செல்லுறதுக்கும் கண்டி மாவட்டத்தினுடைய வெற்றியை உறுதி செய்யறதுக்கும் உங்களுடைய அஹ், எதிர்பார்ப்பையும் உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய ஆதரவையும் பெற்று முன்னிற்போம் என்றது குறித்து இன்னைக்கு எங்களுக்கு உறுப்புரிமை வாங்கி வழங்கிய அஹ், தலைவர் மனோ கணேசன் அவர்களுக்கும் பொதுச் செயலாளர் ப- ந- நண்பர் பரணி அவர்களுக்கும் இங்கு வருகை தந்துள்ள அனைத்து உயர்மட்ட குழு உறுப்பினர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.